ஆதிதிராவிடர் நலக்காலனியில் இலவச பட்டா வழங்கப்படும், சமுதாய கூடம் கட்டித்தரப்படும். சின்னக்குயிலி பிரச்சாரத்தில் திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் வாக்குறுதி. இந்தியா கூட்டணியின் கோவை நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றார். அதன் ஒரு பகுதியாக இன்று பாப்பம்பட்டியில் பிரச்சாரத்தை துவக்கிய திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் வீதி வீதியாக சென்று மக்களை சந்தித்து வாக்குகளை சேகரித்தார். கள்ளப்பாளையம், சின்னக்குயிலி, பெரியகுயிலி, பொன்னாங்கனி, பச்சார்பாளையம், அக்கநாயக்கன்பாளையம், சுல்தான்பேட்டை பகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொண்டார். தொடர்ந்து சின்னக்குயிலில் வாக்காளர்கள் மத்தியில் பேசிய வேட்பாளர் கணபதி ராஜ்குமார்,
நீங்களெல்லாம் மறந்துவிடக்கூடாது. இவ்வளவு சகோதரிகள் இருக்கிறீர்கள், உங்களுக்கு எல்லாம் உரிமை தொகை வருதா? அதே மாதிரி உங்களுக்கு பஸ் பயணம் இருக்கு, உங்களுக்கு பஸ் பயணம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பல திட்டங்கள், இன்னும் பல திட்டங்கள் உங்களுக்கு எல்லாம் வரப்போகுது. சாதனைகளை செஞ்சு நாங்கள் உங்ககிட்ட ஓட்டு கேட்டிருக்கிறோம். ஆனால் நமக்கு ஒன்றுமே செய்யாமல் கேஸ் விலை ஏற்றி, பெட்ரோல் விலை ஏற்றி நம்மளை இந்த பத்து வருஷமாக படாது பாடுபட்டு நம்மளெல்லாம் கஷ்டப்படுத்தின பிஜேபிக்காரங்க வந்து ஓட்டு கேட்பாங்க. நம்ம ஒவ்வொருத்தருடைய அக்கௌண்ட்லேயும் பதினஞ்சு லட்சம் கொடுக்குறேன்னு பிரதம மந்திரி வாக்குறுதி கொடுத்தார். அதெல்லாம் மறந்துடுச்சு, எதுவும் செய்யலை, விலைவாசி ஏற்றம் தான். இதெல்லாம் பேசணும்னா பாராளுமன்றத்தில் பேசணும். அதுக்கு தான் நீங்கள் எங்களுக்காக ஓட்டு போடணும். இதெல்லாம் மறந்துடாதீங்க. ஒன்றுமே செய்யாமல் செஞ்சோம்னு சொல்லி அதிமுக காரங்க வருவாங்க, பிஜேபிக்காரங்க வருவாங்க, அதெல்லாம் நம்பிடாதீங்க. நீங்கள் எப்பவுமே உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களித்து பெருவாரியாக எங்களை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே போல சமுதாய நலக்கூடம் கேட்டிருக்கிறீங்க. அதே போல ஆதி திராவிடர் காலனி பட்டா இரண்டுமே தேர்தல் முடிந்தவுடன் அமைச்சரிடத்தில் பேசி கண்டிப்பாக உங்களுக்கு இது செய்து கொடுக்கப்படும் என்று சொல்லிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பெண்களுக்கு தமிழக அரசு சிறந்த பல திட்டங்களை கொடுத்து கொண்டிருக்கிறது. உரிமை தொகை, பஸ் பயணம், இன்னும் தேர்தலுக்கு பிறகு இன்னும் பல திட்டங்கள் எல்லாம் உங்களுக்கு வர இருக்கின்றது. ஆனால் பத்து ஆண்டுகளாக பாரதிய ஜனதா கட்சி நம்மை ஆண்டு கொண்டிருந்தது. நமக்கு கொடுத்ததெல்லாம் விலைவாசி உயர்வு, நிதி நெருக்கடிதான். கேஸ் விலை இன்னைக்கும் அதிகமாக தான் உள்ளது. பெட்ரோல் டீசல் விலை எகிரிக்கிட்டே போகுது. பொருளாதார நெருக்கடி நமக்கு எதுவும் செய்யல. நம்ம பிரச்சனைகளை பத்தி நம்ம பேசணும், பாராளுமன்றத்தில் பேசவும் குறைக்கணும்னா நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உதயசூரியன் சின்னத்தில் தான் வாக்களிக்கணும். அப்பதான் நம்ம பிரச்சனைகள், நம்ம தொகுதியோட பிரச்சனைகள் எல்லாமே போய் அவங்க காதுல ஒலிக்கும். ஏனென்றால் அவர்கள் வட மாநிலங்களுக்கு மட்டுமே செய்வார்கள், நம்ம தமிழ்நாட்டுக்கு எதுவும் செய்ய மாட்டார்கள். எனவே உதயசூரியன் சின்னத்திற்கு ஆதரிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஆதிதிராவிடர் காலனிக்கு இலவச பட்டா வழங்கவும் அவர்களுக்கு சமுதாய கூடம் கட்டி கொடுக்கவும் நடவடிக்கை எடுக்கப்படும். குடிநீர் பிரச்சனைகள் தீர்க்கப்படும். நிலத்தடி நீர்மட்டம் உயர குளம் குட்டைகளுக்கு பரம்பிக்குளம் ஆழியாறு வாய்க்காலில் இருந்து தண்ணீர் கொண்டு வந்த நிரப்ப முதல்வரிடம் கூறி நடவடிக்கை எடுக்கப்படும் என வாக்குறுதி அளித்தார். இந்த பிரச்சாரத்தின் போது தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன், மேற்கு ஒன்றியம் சுல்தான்பேட்டை ஒன்றிய செயலாளர் மகாலிங்கம், தகவல் தொழில்நுட்ப அணி மாநில துணை செயலாளர் மதுரை பாலா, பொதுக்குழு உறுப்பினர் ரகு தர்மலிங்கம், கிளை செயலாளர் சம்பத் மற்றும் இந்தியா கூட்டணி தலைவர்கள் கலந்து கொண்டனர்.
Garuda Voice.